Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட் ஒரு காரம் தான் செய்ய போகிறோம். இது டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்வீட் வந்து டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். கடலை மாவு வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். அந்தளவுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி. டேஸ்ட்டும் சொல்கிற சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. இது வந்து உருளைக்கிழங்கு போண்டா தான் காரம் ரெசிபி. இது வந்து நம்ம குட்டி குட்டி உருளைக்க உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு குட்டி குட்டி போண்டாவாக நம்ம செஞ்சுருக்கோம். இது சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே தெரியும். உருளைக்கிழங்கு போண்டான்னு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சுட சுட உருளைக்கிழங்கு போண்டா ஈவினிங் டைமில் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நம்ம முந்திரி பருப்பு தான் வறுத்துக்கிறோம். ஆஸ் யூஸ்வல் முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நாம் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் கடலை மாவு தான் போட போகிறேன். இந்த ஸ்வீட் ரெசிபி டக்குன்னு செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, டக்குன்னு நம்ம ஈஸியாக செஞ்சு கொடு அவங்கள அசத்தலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். அந்த நெய்லேயும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நெய்லேயே நெய் வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கெட்டி கெட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். வறுக்க வறுக்க தனித்தனியாக வந்துடும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா நம்ம சுடு தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு ஊற்றிக்கணும். எந்த கப்பளவில் வந்து நம்ம கடலை மாவு போட்டோமோ அதே கப்பில் வந்து சுடு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கைவிடாத நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அதே கப்பில் வந்து நம்ம சர்க்கரை எடுத்துக்கிறோம். அதே ஒரு கப்பளவுக்கு சர்க்கரை போட்டு நல்லா கிளறிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரும். அப்போ வந்து நம்மளுடைய ஸ்வீட் ரெசிபி வந்து அப்படியே இலகு இலகுவாக மாறும், இலகிரும் எல்லாமே. பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருந்தால் இப்போ இலகிருச்சு பாருங்கள் சர்க்கரை சேர்த்தவும்.
நல்லா கைவிடாத கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் தான் போட்டுறோம். ஃபுட் கலர் வந்து நான் உங்கள்கிட்ட என்ன ஃபுட் கலர் இருக்கோ அதை சேர்த்திக்கோங்க. நான் எல்லோ கலர் சேர்த்துறேன். ஃபுட் கலர் சேர்த்தும் போது கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால தான் நல்லா மசிச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். மொத்தமே ஒரு கால் கப் அளவுக்கு நமக்கு நெய் தேவைப்படும். பாருங்கள், நல்லா திரண்டு வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி நல்லா கைவிடாத கிளறிட்டே வரலாம். நல்லா ஃபேனில் ஒட்டாத நல்லா திரண்டு வரும் பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா நம்மளுடைய ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கிளறிக்கலாம். பாருங்கள் எப்படி பேனில் ஒட்டாத வருதுன்னு. பாருங்கள், நம்மளுடைய ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து நான் ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கரண்டி வச்சு நம்ம போட்டுக்கிறோம். பாருங்கள் எப்படி ஒட்டாத வருதுன்னு பாருங்கள். பார்க்கவே அழகான இந்த ஸ்வீட் ரெசிபி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம உருளைக்கிழங்கு போண்டா தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு வேக விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். நான் வந்து ரெண்டு ஒரு மூணு பெ பெரிய உருளைக்கிழங்கு வந்து நான் வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதோடு சேர்த்திக்கலாம்.
தேவையான சால்ட்டு போட்டு நல்லா கிளறிக்கணும், மசிச்சு விட்டுக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்பவும் தண்ணி வேண்டாம். கொஞ்சம் கட்டியாக இருக்கிற உருளைக்கிழங்குனா நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கணும். மசாலாலாம் நல்லா உருளைக்கிழங்குல வந்து சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம பெரட்டி விட்டுக்கணும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா மசிச்ச மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து போண்டா பெரிக்க பொரிக்க வேண்டியதுதான். பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் இந்த கரண்டியில் மூணு ஸ்பூன் வந்து கடலை மாவு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் சால்ட்டு தேவையான அளவுக்கு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் சோடாப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா தண்ணி விட்டு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி விட்டுக்கணும். ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், நம்ம பஜ்ஜி மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து உருளைக்கிழங்கு மசாலா வந்து ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் டக்குன்னு நம்ம பொரிச்சு எடுக்க முடியும். பாருங்கள், சின்ன சின்ன உருண்டைகளாக நான் பிடிச்சி வச்சுருக்கேன். நம்ம மினி உருளைக்கிழங்கு போண்டா தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு பேன் வச்சு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் பாருங்கள், நம்ம உருட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து நம்ம மா கடலை மாவில் துவைச்சி போட வேண்டியதுதான். இந்த மாதிரி நம்ம துவைச்சி போட்டுக்க வேண்டியதுதான். இப்படி ஒவ்வொன்றா நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் ஒரு கரண்டி வச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் ஒரு சைடு எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். எல்லா சைடும் பாரு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆயில் இருத்துட்டு நம்ம எடுத்துக்கணும். எல்லாமே எடுத்தாச்சு. இன்னொரு பேட்ச் போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் இன்னொரு தடவை நான் செஞ்சு காமிக்கிறேன்.
உருளைக்கிழங்கு மசாலா வந்து நம்ம கடல மாவில் முக்கி முக்கி போட வேண்டியதுதான். ஒரு சைடு வந்ததும் ஒரு குச்சி வச்சு அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இது இரும்பு கோல் தான் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதையும் எடுத்துக்கலாம். நம்மளுடைய உருளைக்கிழங்கு போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே அருமையான ஒரு டிஷ்ஷு. குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே உருளைக்கிழங்கு போண்டான்னா அவ்வளோ பிடிக்கும். உருளைக்கிழங்கு போண்டா பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. அதுவும் இது மினி உருளைக்கிழங்கு போண்டான்னா சொல்லவே வேணாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்வீட்டும் ஒரு காரமும் செஞ்சுருக்கோம். அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நான் சுட்டு எடுத்துட்டேன். இது ஒரு நான் தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இவ்வளோ டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு போண்டாவும் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இது ரொம்பவே சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு டிஷ்ஷு தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.